வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிவன் கோவில்களை மறந்தும் இப்படி வழிபடாதீங்க, சிவனுடைய பெரும் கோபத்திற்கு ஆளாக நேரிடுங்க. சிவனுடைய அருளை நம்ம முழுமையாக பெறுவதற்கான சில வழிமுறைகள் இருக்குதுங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்கறோன்னா, கோவிலில் பிரகாரத்தில் நாம் நுழையும் பொழுதே கோபுர தரிசனத்தை செய்து விட்டு தாங்க நுழையணுமா. அதே போல் பார்த்திங்கன்னா திரும்பி வரும் பொழுதுமே கோபுரத்தை தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டுங்க. வீட்டிற்கு சென்றதும் பார்த்திங்கன்னா உடனே காலை கழுவி விடாதீங்க. சிறிது நேரமாவது அமர்ந்து விட்டு பின்னர் தாங்க கை கால்களை கழுவணும். இப்படியாக நிறைய சாஸ்திரங்கள் இன்று வரையுமே தொடர்ந்து பக்தர்களால் பார்த்திங்கன்னா கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதை தெரியாதவங்க தெரிந்துக்கோங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா கட்டாயம் நீங்கள் கோவிலுக்கு தப்பி தவறி கூட இந்த ஐந்து தவறுகளை செய்து விடாதீங்க. அப்படி என்ன தவறுகள் என்ன என்பதை இன்னும் தெரிஞ்சுக்கலாங்க. சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் இடையில எவ்வளவு இடம் இருந்தாலும் நாம் அந்த வழியாக நடக்க போகக்கூடாதாங்க. நிறைய பேர் இவற்றை சரியாக கடைபிடிப்பது இல்லைங்க. நந்தி தேவருக்குமே சிவனுக்கும் நடுவில் பக்தர்கள் நடந்து போவது மிகப்பெரிய பாவத்தை ஏற்படுத்தும்னு சாஸ்திரங்களில் கூறியிருக்குது. தெரியாமல் செய்திருந்தா பரவாயில்லைங்க, இனி தெரிந்தும் இந்த தவறை செய்யாதீங்க. இவ்வாறு செய்வதால் பார்த்திங்கன்னா நந்தி தேவருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடுங்க. நாம் கோவிலுக்கு செல்வது குறைகளை தீர்வதற்கு அதிகரித்து கொள்வதற்கு இல்லைங்க. கோவிலில் விதிமுறைகளையும் சாஸ்திர நடைமுறைகளையுமே பின்பற்றி தரிசனம் செய்வது தாங்க சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. கோவிலில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கொடிமரனு பலிபீடனு நந்தி கோபுரத்தை நிழல் தரையில் படும் பொழுது அதை தெரியாமல் கூட நம்ம காலால் மிதித்து விடக்கூடாதாங்க. இந்த விஷயமும் நிறைய பேருக்கு தெரியலைன்னே சொல்லலாம். இவற்றினுடைய நிழல்களை மதிப்பதன் மூலம் பார்த்திங்கன்னா தோஷங்களும் ஏற்படுங்க. இந்த நான்கு நிழல்களுமே மிதிக்காமல் சுற்றி கொண்டு செல்வது மிகவும் நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலில் தரிசனம் செய்யும்போது சன்னதியில் விளக்கு எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். சன்னதியில் விளக்கு எரியாமல் எந்த தெய்வத்தையுமே நாம் வணங்கக்கூடாதுங்க. அது எந்த சன்னதியாக இருந்தாலும் சரிங்க. இதுதாங்க நியதியாக சொல்லியிருக்காங்க. மூலவரை வணங்கி விட்டு தாங்க மற்ற தெய்வங்களை வணங்க வரும் பொழுது சன்னதியில் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதா என்பதை கவனித்து பாருங்க. இல்லைன்னா எரிய விடுங்க. பின்னர் வணங்கிவிட்டு வலம் வரலாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்கள் தெய்வீக சக்தி உடையவதாக சொல்லப்படுது. இவைகளை நீங்கள் இரவு நேரத்தில் தப்பி தவறி கூட நாம் வலம் வந்து வணங்கக்கூடாதாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னாடியும் தல விருட்சத்தினுடைய இலைகளை வந்து பூக்களையோ பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிவன் கோவிலில் இருக்கும் வில்வ இலைகளை சூரிய அஸ்தமனத்தை முன்பே பறித்து வைத்துக்கோங்க. அதன் பின்பு பறிப்பது பாவத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமின்னு மாதப்பிறப்பு, சோமவாரம், சதுர்த்தி, பிரதோஷம், நவமி, அஷ்டமி தினங்களில் வில்வ இலைகளை பறித்திடாதீங்க. அர்ச்சனைக்கு தேவைனாலும் முந்தைய நாளே மாலையிலேயே பறித்து வைத்துக்கோங்க. கோவிலுக்குள்ள நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கையை வைத்து மட்டும் வணங்காதீங்க. ஒரு சிலர் கைகளில் அர்ச்சனை கூடை இல்லைன்னா ஏதாவது பூஜை பொருள் வைத்து கொண்டு தரிசனம் செய்வீங்க. இதுபோல் கட்டாயமே செய்யவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கைகளில் எந்த பொருளை வைத்திருந்தாலும் அதை கீழே வைத்துட்டு இரண்டு கைகளையுமே கூப்பிதாங்க தரிசனம் செய்யணும். ஒற்றை கையால் தரிசனம் செய்வது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவத்தை ஏற்படுத்துங்க. இதில் மறக்காமல் நினைவில் வச்சுக்கோங்க. சில விஷயங்களை நாம் தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம்தாங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்குமே சிவன் கோவிலில் எப்படி வழிபடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இனி சிவனுடைய அருளை பெறுவதற்கான ஐந்து முறைகளை நாம் தெரிஞ்சுக்கலாங்க. சிவனை அருளை பெறுவது பார்த்தீங்கன்னா எவ்வளவு எளிதான காரியம் இல்லைங்க ஏன்னா பலருமே சு நினைப்பீங்க. ஆனால் மன உறுதியோடு நீங்கள் வருகின்ற தடைகளையும் தாண்டி விடாப்படியாக முறையாக நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுங்க, சிவனுடைய அருளை பெற முடியுங்க. அவன் அருளாலே அவள் தாழ் பணிந்துன்னு ஆன்றோர்களுடைய வாக்கு கேட்பதாங்க. சிவனை வணங்குவதற்கோ முதல்ல சிவனுடைய அருள் நமக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க. சிவனிடம் அனுமதி பெற்றுதாங்க அவரை வணங்க துவங்குவது சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. சிவனை வந்து முறையாக வழிபடுவதால நம்முடைய கர்ம வினைகள் நீங்கிடுங்க. தீய கர்மாக்களை இருந்து விடுபட சிவனை வழிபடுவதே ஒரே வழின்னு சொல்லலாம். சிவபெருமானே ஒரு சில குறிப்பிட்ட முறைகளை வழிபட்டிங்கன்னா அவருடைய அருளை நீங்கள் எளிதில் பெற முடியுங்க. சிவ வழிபாட்டில் ஈடுபடும் போது பார்த்திங்கன்னா சிவனுடைய அருள் மட்டும் இல்லைங்க, நமக்குள்ளேயும் சிவத்தை உணரும் தன்மை பெற முடியுங்க. ஆன்ம பலம் போன்ற பலவிதமான நன்மைகளும் நம்மால் பெற முடியுங்க. சிவ வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெய்வங்களில் அனைத்திற்குமே தலைவனாக விளங்கக்கூடியவர் தாங்க இந்த சிவபெருமானுமே.
சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமமும் உள்ளதுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உலக உயிர்களில் உற்பத்தியாவதும் ஒடுங்குவதும் பார்த்திங்கன்னா சிவனுக்குள்ளதான்னு சொல்லுவாங்க. ஆதியுமே அந்தமும் இல்லாதவன்னு அனைத்திற்கும் அப்பாற்பட்டவன் தான் சிவபெருமானு வேதங்களில் போற்றி கூறுவாங்க. சிவனுடைய அருள் இருந்தால் தாங்க பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை நாம் அடைய முடியும். சிவனை அருளை பெறுவதற்கு பார்த்திங்கன்னா முனிவர்கள்னு ரிஷிகள்னு பல ஆயிரம் ஆண்டுகள் தாங்க தவம் செய்ததாக சொல்லப்படுது. ஆனால் நாம் தற்போதைய காலத்தில் அப்படி தவம் இருப்பது சாத்தியம் இல்லை. ஆனால் சிவனுடைய அருளை பெறுவதற்கான என்ன செய்ய வேண்டும் என்பதை பலரும் தேடிக்கொண்டிருக்கீங்க. அதற்கான ஒரு சில விஷயங்கள் தான் இந்த பதிவில் பார்க்குறோம். சிவனுடைய அருளை பெறுவதற்கான வழிகள் பார்த்திங்கன்னா முதலாவதாக மந்திர ஜபந்தாங்க. பக்தி செய்வதோ முழுவதுமாக சரணாகதி அடைவது தாங்க சிவனுடைய அருளை பெறுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வழின்னே சொல்வாங்க. சிவனுடைய மந்திரங்களை குறிப்பாக பார்த்திங்கன்னா பஞ்சாட்சர மந்திரமாக ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் தினமுமே உச்சரிப்பது சிவனுடைய அருளை பெற உதவுங்க. சிவபெருமானுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிவகுணங்களோ வர துவங்கிடுங்க. சிவத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும் போதே நீங்கள் சிவனுடைய அருள் முழுவதுமாக பெற்றிடுவீங்களா. சிவலிங்க வழிபாடுங்க. சிவ வழிபாடு செய்வதும் சிவலிங்கத்திற்கு ரூபத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்வதோ ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யுங்க. லிங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா பால், தயிர்னு, தேன், தண்ணீர்னு, சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வதோ மலர்களால் அர்ச்சனை செய்வதும் பார்த்தீங்கன்னா சிவனுடைய மனதை குளிர செய்யுங்க. சிவலிங்கன்னா சிவனுடைய அருவுருவம்னே சொல்லுவோம். இதனை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவங்களாக நாம் மாற முடியும். சிவனுடைய அருளை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா மிக சிறந்த வழிதாங்க ருத்ராபிஷேகம். சிவனாலே இன்பத்தை வழங்குபவர் தாங்க பொருள். காதல், திருமணனு, மகிழ்ச்சின்னு, செல்வம், சக்தி, ஞானத்துக்கு வழங்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சிவபெருமானுமே. எளிதில் மனமகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் தாங்க இந்த சிவபெருமான். ருத்ராபிஷேகம் பார்த்தீங்கன்னா சிவனை மகிழ்விக்க செய்யப்படும் ஒரு முக்கியமான பூஜைன்னே சொல்லப்படுது. சிவனுக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய மிக நீண்ட சடங்கும் தாங்க ருத்ராபிஷேகம். ருத்ராபிஷேகம் செய்வதுமே அந்த யாகத்தில் கலந்து கொள்வதால் பார்த்தீங்கன்னா வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வழியை அருளக்கூடியவராக இருக்கா சிவபெருமானுமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவலிங்க அபிஷேகம் தாங்க. சிவனை அபிஷேக பிரியர்னா சொல்வாங்க. பலவிதமான பொருளுக்கு அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாக சொல்வாங்க. பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்து வந்தோம்னா வில்வத்தால் அர்ச்சிப்பதும் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருளை பெற்றுத்தர கூடுங்க.
கங்கை நீரில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் தாங்க. ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சிவனின் அம்சமாக தான் சொல்கிறாங்க. இதை அணிவதால் பார்த்தீங்கன்னா அளவில்லாத பலன்களை நாம் பெற முடியுங்க. ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா மனித குலத்திற்கு ஈசன் தந்த அருள் கொடையதாக கருதப்படுதுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று எப்படி வழிபடணும், சிவனை மறந்தும் இப்படி வழிபட்டு விடாதீங்க, சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.